Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஆர்டர் பார்த்தீங்கன்னா கல்யாண வளையல். கல்யாண வளையல் பார்த்தீங்கன்னா பாலிஷ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரிஜினல் கிடையாது. இது வந்து சாதா குவாலிட்டியில் வந்து மேலே வந்து கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. கவரிங் நகைக்கெல்லாம் வரக்கூடிய அந்த கோல்டு பாலிஷ் வந்து மேலே பூசியிருப்பாங்க. இது மேலே வந்து வளையல் மேலே வந்து ஃபுல்லாக வந்து கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது மேலே வந்து இது வந்து ஒரிஜினலோடவே வந்து இது வந்து லுக் இருக்கும் நல்லாவே. இது பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு கை நிறைய பண்ணினாலே வந்து கண்ணாடி மாதிரி தெரியாது, கவரிங் மாதிரி தெரியும். ஆனால் அது கண்ணாடி வளையல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலோடவே இது நல்லா பிரைட்டாக இருக்கும் உங்களுக்கு. எப்போதுமே ஒரிஜினலோட சாதா வளையல் தான் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலோடவே நல்லா லுக் இருக்குது பாருங்கள். இது நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரிஜினல் வளையலையும் சேர்த்து இதோட வச்சு காட்டுற அப்படி தான் உங்களுக்கு கம்பேர் பண்ணால் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது பாருங்கள், இதில் கஸ்டமர் கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.8ல் 2 டஜனும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 2.6ல் வந்து 4 டஜனும். இது 4 டஜன், இது 2 டஜன், மொத்தம் வந்து 6 டஜன் கேட்டிருக்காங்க. 6 டஜனும் கோல்டு பாலிஷில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம இந்த கவரிங் இந்த கண்ணாடி வளையலை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நம்ம கிளியராக சொல்லியிருப்போம், ஒரிஜினல் வளையல் எப்படி இருக்கும், சாதா வளையல் எப்படி இருக்கும், பாலிஷ் வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்களுக்காக திரும்ப நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ரெகுலராக பார்த்த கஸ்டமராக இருந்தால் தெரியும், வியூவர்ஸாக தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக ஒரு வியூவர் பார்க்குறாங்க அப்படின்னாக்க வந்து அவங்களுக்கு இது பாலிஷ் வளையல் எது, சாதா வளையல் எது, ஒரிஜினல் எதுன்னு தெரியாது. அவங்களுக்காக காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா பாலிஷ் வளையல், கல்யாண வளையல் இருக்கக்கூடிய பாலிஷ் வளையல். இது பார்த்தீங்கன்னா கல்யாண வளையல் இருக்கக்கூடிய செகண்ட் குவாலிட்டி வளையல். இது பாருங்கள், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். செகண்ட் குவாலிட்டி வளையல் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு ஒரிஜினல் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். கல்யாண வளையல் சேம் இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதோட குவாலிட்டி வேறு. இது பாருங்கள், இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது பார்த்தீங்கன்னா கவரிங் மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு கண்ணாடியில் கோட்டிங் கொடுத்த வளையல் இது. இது பேர் வந்து பாலிஷ் கோல்டு வளையல். இது ponvalayal, சாதா வளையல். கல்யாண வளையல், சாதா வளையல் உங்களுக்கு. இது ஒரு சில பேர் வந்து ஒரிஜினல் தான் போடுவாங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து ஒரிஜினலே போடுவாங்க. இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்த வளையல் போட மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி வளையல் விரும்புவாங்க. அது அவங்கவுங்களோட இதை பொறுத்தது. உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் 4 சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ டஜன் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் டஜன் வேணாலும் வாங்கிக்கலாம், 2 டஜன் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பாக்ஸாக கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதுலேயும் அதே இதில் இந்த வளையல் சாதா வளையல் அப்படி தான் உங்களுக்கு 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இது ரெண்டும் குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஒரிஜினலையும் காட்டுறேன், அதோட குவாலிட்டி பாருங்கள். ஒரிஜினல் வளையல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் வந்துடும். இதுதான் ஒரிஜினல் வளையலோட ஒரிஜினல் கல்யாண வளையலோட பாக்ஸ் பேக்கிங் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். புதுசாக ஒரு வியூவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கணுக்காக தான் திரும்ப இந்த வழியில் நம்ம காட்டுறோம் பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் கல்யாண வளையலோட பாக்ஸ் பேக்கிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் வளையல். நீங்கள் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி வரது எல்லாமே உங்களுக்கு சாதா வளையல் தான் உங்களுக்கு வரும். இல்லைனா இதே வளையல் உங்களுக்கு ரோல்லையும் கிடைக்கிது. ஒரு சில பேர் வந்து எனக்கு 2 டஜன் மட்டும் போதும் அப்படின்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி பாக்ஸை வாங்கிக்கலாம். ஒரு பாக்ஸுக்கு வந்து 2 டஜன் வருது. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு 2.2வா 2.4ஆனு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்க. இது வந்து 2.2 உங்களுக்கு இது காட்டுற பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 2.4 பாருங்கள். இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 2.4 சைஸு. இது பார்த்தீங்கன்னா 2.2 சைஸு. ஒவ்வொரு பாக்ஸுக்கும் 2 2 டஜன் வந்துடும் உங்களுக்கு.
உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் வந்து நீங்கள் ஒரு 2 டஜன் மட்டும் போதும்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வேணுங்கிற சைஸை மட்டும் இந்த மாதிரி தனியாக ஒரு பாக்ஸில் வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும். இதே ரோலாக தான் உங்களுக்கு 12 டஜன் வரும். ஒரு சில பேர் வந்து அவ்வளோ வளையல் விரும்ப மாட்டாங்க, ரோலாக வாங்கி வேஸ்ட் ஆகிட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரிஜினல் வளையல் இந்த மாதிரி பாக்ஸாக வாங்குறது பெஸ்ட்டு. உங்களுக்கு இதோட குவாலிட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 4 நாள் வளையல பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரிஜினலோட பேக்கிங் உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். 4 நாள் வளையலாக பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி வரும் உங்களுக்கு பாருங்கள். 4 நாள் வளையலாக பேக் பண்ணி மொத்தம் வந்து ஒரு டஜன் 2 டஜன் வளையல் ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 2 டஜன் இருக்குது பாருங்கள். இது மாதிரி 2 டஜன் வந்துடும் உங்களுக்கு. இதுதான் ஒரிஜினல் கல்யாண வளையலோட பாக்ஸ் பேக்கிங் பாருங்கள். உங்களுக்கு வந்து சேர்த்து கூட காட்டிடுறேன் பாருங்கள். இது மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதுதான் ஒரிஜினல் வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சாதா வளையல் பாருங்கள். இதோட குவாலிட்டி பாருங்கள், இதோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேலே நல்லா கட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஒரிஜினலில் வந்து நல்லாவே கட்டிங் இருக்கும். சாதாவில் வந்து எந்த கட்டிங்குமே இருக்காது பாருங்கள். ஒரிஜினல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா சாதா கட்டிங் பாருங்கள். அப்புறம் பாலிஷ் வளையல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் இதுக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.